மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே உள்ள கரடிக்கல் கிராமத்தில் ஸ்ரீ சுந்தரராஜ பெருமாள் கோவில் திருவிழாவை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு போட்டி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்க ஆயிரத்து நூற்று ஐம்பது காளைகள், நானூற்று ஐம்பது மாடுபிடி வீரர்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. காளைகளுக்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் ஆன்லைன் மூலம் பதிவு செய்யப்பட்டு டோக்கன்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நேற்று காலை எட்டு மணிக்கு உறுதிமொழி ஏற்கப்பட்டு ஜல்லிக்கட்டு காளைகள் அவிழ்த்து விடப்பட்டது. முதலில் கரடிக்கல்லை சேர்ந்த மூன்று கோவில் மாடுகள் வரிசையாக விடப்பட்டது. கோவில் காளைகள் மரியாதை நிமித்தமாக அவிழ்த்து விடப்பட்டன. மொத்தம் ஒன்பது சுற்றுக்கள் நடந்த இந்த கரடிக்கல் ஜல்லிக்கட்டு போட்டியில் சுற்றுக்கு ஐம்பது மாடுபிடி வீரர்கள் வீதம் நானூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக போட்டியில் பங்கேற்கும் காளைகளுக்கு மருத்துவ பரிசோதனை நடைபெற்றது. கால்நடை மருத்துவர்கள் பரிசோதனை செய்த பின்னரே காளைகள் போட்டியில் பங்கேற்க அனுமதிக்கப்பட்டது. அதேபோல் நானூற்றி ஐம்பது மாடுபிடி வீரர்கள் இந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் பங்கேற்றனர். அவர்களுக்காக கரடிக்கல் அரசு உயர்நிலைப் பள்ளியில் ஒரு தலைமை மருத்துவர் உள்ளிட்ட ஐந்து மருத்துவர்கள் கொண்ட இருபத்தைந்து பேர் கொண்ட மருத்துவ குழு மூலம் பரிசோதனை செய்யப்பட்டது. போட்டியில் பங்கேற்கும் காளைகள் அனைத்திற்கும் கட்டில், பீரோ, அண்டா, குத்துவிளக்கு, சைக்கிள், தங்க காசு உள்ளிட்ட பரிசு பொருட்கள் வழங்கப்பட்டது. ஜல்லிக்கட்டு போட்டியில் அறுபது பேர் காயமடைந்தனர். இதில் மூன்று பேர் படுகாயம் அடைந்து மதுரை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். ஜல்லிக்கட்டு போட்டி நடைபெற்ற போது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த நாகமலை புதுக்கோட்டை எஸ் ஐ ஆனந்தன் மீது எதிர்பாராத விதமாக ஜல்லிக்கட்டு காளை முட்டி படுகாயம் அடைந்தார். இவருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து மதுரைக்கு அனுப்பி வைக்கப்பட்டார். ஜல்லிக்கட்டு போட்டியை மாவட்ட காவல்துறை சூப்பரண்டன் தலைமையில் எழுநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கோட்டாட்சியர் சிவஜோதி மற்றும் வட்டாட்சியர்கள், வருவாய்த்துறையை சேர்ந்த அலுவலர்கள், செக்கானூரணி தலைமை மருத்துவர் உமா மகேஸ்வரி மற்றும் கால்நடை மருத்துவர்கள், தீயணைப்பு துறையினர், மின்வாரிய ஊழியர்கள் உள்ளிட்ட துறையை சேர்ந்த அதிகாரிகள் ஜல்லிக்கட்டு நடைபெற தேவையான உதவிகளை செய்தனர். ஜல்லிக்கட்டு போட்டியின் போது மாடுபிடி வீரர்களுக்கும் மாட்டு உரிமையாளர்கள், பார்வையாளர்கள், காயம் ஏற்பட்டவர்களுக்கு கரடிக்கல் கிராமத்தில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டது. பலத்த காயங்கள் ஏற்பட்டவர்கள் திருமங்கலம் அரசு மருத்துவமனை மற்றும் மதுரை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். ஜல்லிக்கட்டு போட்டிக்கான ஏற்பாடுகளை நிர்வாக கமிட்டியினர் ஆண்டிச்சாமி, மொக்கராசு, சுந்தரபாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
பூரணம் சுட்டப்படுகிறது. அண்ணா தம்பி தம்பி அதிகாரிகளா இருக்காங்க, ஊர் பெரியவங்களா இருக்காங்க, எச்சரிக்கை எச்சரிக்கை தம்பி, என்ன கூத்து பண்றீங்க? சாய்மர் காந்திகள் ராமர் பூசாரி தேராம.
அண்ணா சத்தம் இல்லாம இருங்கண்ணா. அதிகாரி கொட்டி வச்சு போங்க. மேடம் என்னங்க? அண்ணே அண்ணே ஒரு அண்ணே ஒரு அண்ணனுக்கு சேர் போடுங்கண்ணே. அண்ணே எல்லாத்தையும் சேர் போடுங்க. ஆமா ஆமா நண்பா, சாமியை தொட்டு கும்பிட்டுக்கங்க. தொட்டு கும்பிட்டுங்க, யாரும் பிடிக்க வேண்டாம். சாமி மாடு கரடிக்கல் ராமர் கோயில் பூசாரி சேராமன் மாடு கரடிக்கல் மாடியா. பூச்சி மாதிரி தெரியுது. சாமி மாடியா, சாமி மாடியா. டை டை.